இத பாரு கோபாலகிருஷ்ணா, நான் சொன்னதை கரெக்டா செய்யணும்.
ஓகே மம்மி, அசத்துற.
ம், போ போ, அப்பா போறாரு.
அண்ணாமலை, வழக்கமா கொடுக்கிற கிங்ஸ் ஃபில்டர் கொடு.
தரேண்ணே. இந்தாங்கண்ணே.
மேட்சஸ் கொடுப்பா.
ஓகேண்ணே.
டேய் நில்றா, வாடா இப்படி திரும்பு. டேய் என்னடா இது, ஏன் கேரியர் மாதிரி இருக்கு?
எங்க வீட்டு கேரியர். எங்க தாத்தாக்கு டிஃபன் எடுத்துட்டு போறேன்.
ஓஹோ அப்படியா, கொஞ்சம் இரு. அண்ணாமலை, ரெண்டு சாக்லேட் கொடு. ஆ இந்தா.
எங்க அம்மா கண்டாலி கிட்ட எல்லாம் எதுவும் வாங்க கூடாது சொல்லிருக்காங்க.
டேய் நான் உன் அப்பாடா.
இதே சின்ன மாமி முன்னாடி சொல்லுங்க, அப்புறம் நான் உங்களை அப்பான்னு கூப்பிடுறேன்.
ஏய் கெச்சி டேய் டேய் டேய்
மம்மிட்ட சொல்லிடாதீங்க. Thank you.
ஏய் அழாத விடு, சாப்பாட்டுக்கு நேரமாச்சு, வா வாடா.
பசிக்கல, வேணாம்.
டேய், என்ன அவன் மூக்க மூக்க உறிஞ்சிரா? சளிகளை பிடிச்சிருச்சா
பாவன லவ் ஃபெயிலியர்.
என்ன? இப்ப இவன் ராக்கெட் விட்டு ஃபெயிலியர் மாதிரி ஃபீல் பண்றானா
பல ஜோடியில சேர்த்து வச்சேன்ன, இவன் ஜோடியோட சேர முடியலண்ணே.
என்ன? அவன் பேச மாட்டான் ஊமையா? நீயே பேசிட்டு இருக்கிற. வராங்க. ஏண்டா நீ ஏன்டா ஜோடிகளை சேர்த்து வைக்கிற? நீ என்ன புரோக்கரா?
இல்லண்ணே, சோசியல் சர்வீஸ் மாதிரி அதை பண்ணிட்டு இருந்தேன்.
ஆ, பெத்தவங்க வயித்தெரிச்சலோட பல ஜோடிகளை சேர்த்து வைக்கிறது உனக்கு சோசியல் சர்வீஸா போச்சு. ஆமா, உன் லவ்வே ஃபெயிலியர் ஆச்சு.
ஒன் சைடு லவ்னு இது வரைக்கும் அவகிட்ட ஓபன் பண்ணல.
ஆ, ஏன் நீ ஓபன் பண்ணல?
அவ பெரிய பணக்கார பொண்ணுன்னு, நான் அவளை காதலிக்கிறேன்னு சொன்னா டென்ஷன் ஆகி அடிச்சிருவானே.
ஆ, நீங்களா பார்த்து ஒரு பெரிய இடத்து பொண்ண லவ் பண்ண வேண்டியது, உண்மை தெரிஞ்சு போய் அவ சப்பு சப்பு நாலு அப்பா அப்பனா இப்படி ஓரமா உட்காந்து அழ வேண்டியது. அதுக்கு இந்த நான்சென்ஸ் எல்லாம் ஆறுதல். நீ என்ன ஆறுதல் சொல்றதுல காலேஜ் ப்ரொஃபஸரா போடா. டேய், இந்த உட்கார்ந்துட்டு அழுகிறது, அடுத்தவங்க கிட்ட ஐடியா கேட்கறது, இந்த கச்சடா எல்லாம் எனக்கு பிடிக்காது. அவ போனா போகட்டும், எத்தனை டிக்கெட் இருக்கு இதுல ஏதாவது ஒரு ஓட்ட ஓட்டத்துல பார்த்து கரெக்ட் பண்ணிக்கடா.
நீங்க நினைக்கிற மாதிரி இல்லனே.
ஆ,
அவ காதல் வேணா பொய்யா இருக்கலாம், ஆனா என் காதல் நிஜம்.
ஓ, ஆ ஆ ஆ ஆ,
வாழ்க்கையில ஒவ்வொருத்தருக்கும் ஒரு வாட்டி தானே காதல் பூக்கும். என்னை பொறுத்த வரைக்கும் நெஞ்சுக்குள்ள காதல் பூத்து குலுங்கிருச்சுனே.
செருப்பு கட்டி மூஞ்சி மாதிரி அடிச்சு போடுவேன். அது என்ன உங்களுக்கு மட்டும் காதல் பூக்கிறது, குலுங்கிறது, உதுறது? நெஞ்சுக்குள்ள என்ன பூச்செடியை தண்ணி ஊத்தி கடையா வளர்க்குறீங்க?
டேய் படுவா, உனக்கு மட்டும் இல்ல, ஆல் லேடிஸ் அண்ட் ஜென்டில்மேனுக்கு சொல்றேன். இந்த கம்பெனியை பொறுத்த வரைக்கும் one side love, two side love, three side love. அதை விட முக்கியம் காதல் ஜோடிகளை சேர்த்து வைக்க கூடாது. அவன் அவன் சேர்றா இல்லன்னா செத்து தொலைட்டு மேடா. லஞ்ச் பிரேக்ல சாப்பிட விடுங்கடா, மண்டையை சொரியாதீங்கடா. ஐ படுவா. ஹாய் சிவராமகிருஷ்ணன், இன்னைக்கு என்ன உங்க டிஃபன் கேரியர் ஸ்பெஷல் ஐட்டம்?
இனிமே தான் கேரியர் ஓபன் பண்ணி பார்க்கணும்.
ஆ,
என்ன எல்லாரும் கேரியர் எடுத்து வந்தா நீ தட்டு எடுத்துட்டு வர்ற?
நான் பேச்சுலர்ல, ஆள் கொஞ்சம் போடுங்க.
அத வெளியில வாசல் நின்னு எடுத்துக்கலாமே. நீ உட்கார்றா. டேய் எம்டி, அடடடடா, என்னைக்காச்சும் ஒரு நாளைக்கு உன் பொண்டாட்டிக்கு இப்படி ஊட்டி விட்டுருக்கியா? வழியிறான் பாரு, நிறுத்துறா. மாமி, என்ன கேரியரை பாத்துட்டே இருக்கிறீங்க?
ஆ,
பிரிங்க.
இதோ பிரிச்சுண்டே இருக்கேன்.
போடுங்க
அம்மாவாசை காக்காய்க்கு சோறு வைக்கிறது இல்ல, அது மாதிரி நினைச்சிட்டு வைங்க. அடேங்க அப்பா சிவராமகிருஷ்ணன், என்ன என்ன கேரியர் களை கட்டுது?
ஆ
சிக்கனு, மட்டனு, பிஷ், எக்கு, அடரா இன்னைக்கு ஒரு கட்டு கட்டிட வேண்டியதுதான்.
அச்சச்சோ, இன்னைக்கு கிருத்திகையாச்சே.
என்ன நொச்சோ? மாமி, இந்த கிருத்திகை அமாவாசை எல்லாம் ஓரத்துல வச்சுக்க. இது பெரிய குளம், எல்லாத்தையும் கட்டு. ராமகிருஷ்ணன் போடு.
பிரதர், எனக்கு சின்ன டவுட். இன்னைக்கு கிருத்திகை கோயிலுக்கு போகணும்னு என் பொண்டாட்டி சொன்னா, அதை மறந்துட்டு இதெல்லாம் அனுப்பிச்சிட்டாலோ?
விடுங்க பிரதர், வீட்டுல அவங்க மறந்தாதான் நம்ம எல்லாம் இப்படி நல்ல ஐட்டம் சாப்பிட முடியும். எனக்கும் வாச்சிருக்காளே ஒரு பொண்டாட்டி, தயிர் சாதம் பச்சை மிளகா, தயிர் சாதம் பச்சை மிளகா.
ஏன்
என்னைக்காவது ஒரு நாளைக்கு சேஞ்ச் பண்ணிட்டீங்கன்னா அன்னைக்கு பண்ணுவா பிரதர்.
என்ன?
பச்சை மிளகாய்க்கு பதிலா பச்சை வெங்காயத்தை வச்சிருவா. இருக்கட்டும், அவளையே நான் சேஞ்ச் பண்ணி காட்டுறேன். இல்ல பிவி, நீ எதுக்கு மண்டை மண்டை ஆடுறேனே புரியல. மூஞ்சி தெரிஞ்சதுனால ஒரு ரியாக்ஷன் பார்த்து புரிஞ்சுக்கலாம்.
பிரதர், அவர் பேசிக்கிட்டே இருப்பார், நீ போடுப்பா.
ஆ ஆ சரி இந்தாங்க.
இந்த டாபர் மேன் கொலைக்குது போடுங்க.
ஆ
சிவராமகிருஷ்ணா, எனக்கு கொஞ்சம் போட.
பாரு, பிச்சைக்காரன் தட்டேந்திரான் பாரு.
யாரு நான் பிச்சைக்காரனா? நான் இந்த கம்பெனி எம்டி.
நீ எம்டி மாதிரி ஒரு நாளாவது நடந்துக்கிறியாடா? கரெக்டா லஞ்ச் பிரேக்ல டைனிங் டேபிள் உட்கார்ந்து எங்க தட்டையே பார்த்துருந்தா நாங்க எப்படா சாப்பிடுறது? ஓ சொந்த காசுல ஒரு நாளாவது கால் கிலோ கறி வாங்கி சாப்பிட்டுக்கடா.
ஐயோ பிரதர், நம்ம எம்டி.
என்னையா எம்டி இவன்? லண்டன் கேம்பிரிட்ஜில் படிச்சானா, யூனிவர்சிட்டியில் படிச்சானா? கொட்டாம்பட்டி தின்ன பள்ளிக்கூடத்துல கணக்கு தப்பா போட்டு வாத்தியார் எடுத்து செருப்படி வாங்குவான். ஊட்டிக்கு டூர் போனப்ப குறுக்கா தூங்கிட்டு இருக்கும்போது கோட்டை திருடிட்டு ஓடியான்ட்டான். ஐயோ, இவனுக்கெல்லாம் ஒரு பாத்திமா, பேசத்தான் ஓபன் பண்ணி காட்ட மாட்டேங்கிற, உன் டிஃபன் பாக்ஸாவது ஓபன் பண்ணி காட்டு.
ம், நீங்களே திறந்து பாருங்க.
ஓ, அதையும் நான் தான் ஓபன் பண்ணிக்கணுமா?
என்னாச்சு?
என்ன இது, அதே பச்சை மிளகா அதே தயிர் சாதம். என் பொண்டாட்டி விட நீ மோசமா இருப்ப போல இருக்க.
நீங்க மட்டும் டெய்லி தயிர் சாதமும் பச்சை மிளகாவும் சாப்பிடும்போது நான் மட்டும் எப்படிங்க வெரைட்டியா சாப்பிடுறது?
ஆ ஊ ஆ ஒரே வார்த்தையில ஆட்ட டச் பண்ணிட்ட நீ.
அதாங்க. என்னங்க?
இவ்வளவு தூரம் வந்ததுக்கு அப்புறம் இந்த முக்காடு எதுக்கு?
ஐயோ வேணாங்க.
அத மட்டும் காட்ட மாட்டேங்கிறியே.
நான் ரெடி, ஹே நீங்க ரெடியா? ஆஹா நான் ரெடி, ஹே நீங்க ரெடியா?
நான் ரெடி, நீங்க ரெடியா? நான் ரெடி, ஆஹா நீங்க ரெடியா?
மடி காயத்ரி, இந்த இதுல பூஜைக்கு வேண்டிய சாமான்லாம் வச்சிருக்கேன்.
ஆ ஆ
இந்த பத்து ரூபாய ஐயருக்கு தட்சணையா வச்சுட்டு சீக்கிரமே குழந்தை பிறக்கணும்னு கடவுள்கிட்ட நல்லா வேண்டிக்கிட்டு வா. என்ன வெக்கத்தை பாரு.
சரி அத்தை. ஐயோ மாமாங்க,
ஏய், என்ன ரெடின்னு பாட்டிலே சொல்றியோ?
விடுங்க அண்ணா. சரி சரி, போய் மோங்க ஆயிட்டு வாங்க, கோயில் போயிட்டு வரலாம்.
முகம் கழுவுறதா? குளிச்சுட்டே வர என்வி சாப்பிட்டுருக்கேன்ல. ஆமா, இன்னைக்கு கிருத்திகாச்சே, எப்படி மட்டன் சிக்கன் அனுப்பிச்சே? சூப்பரா இருந்துச்சு போ.
இருங்க, மட்டன் சிக்கனா? என்ன சொல்றீங்க?
ஆமா காயத்ரி, கிண்ணத்துல இருந்த முட்டை பொரியல் நல்லா இருக்குன்னு கணேஷ் அப்படியே முழுகிட்டாரு.
முட்டை பொரியலா?
என் எம்டிக்கு மீன்னாவே பிடிக்காது. நீ வச்ச பிஷ் ஃப்ரையை டேஸ்ட் பண்ணிட்டு அஞ்சாறு துண்டுல சாப்பிட்டாரு.
ஃபிஷ் ஃப்ரையா?
அதை விட ஹைலைட் என்ன தெரியுமா? நம்ம அரவிந்த் சாமி இருக்காரு, மட்டன் குழம்பு ஊத்தி சப்ப குட்டியில சாப்பிட்டாரு. நீ பாத்திருந்தா அசந்திருப்ப. மொத்தத்துல chicken sixty five A one.
அப்பா போதும், நிறுத்துங்க. உங்களுக்கு என்ன பைத்தியமா புடிச்சிருக்கு? பின்ன என்ன கிருத்திகா அதுமா இப்படி பேசுறது? முருகா முருகா, நான் இதெல்லாமா பண்ணி கொடுத்தேன் உங்களுக்காக? உருளைக்கிழங்கு குருமா, முட்டைக்கோஸ் பொரியல், காலிஃபிளவர் பக்கோடா, கத்திரிக்காய் ஃப்ரை, இதெல்லாம் தானே செஞ்சு கொடுத்தேன். இதெல்லாம் விட்டுட்டு மட்டன் சிக்கன் குழப்புறீங்களே.
இல்ல காயத்ரி, நீ தான் டிஃபன் கேரியர்ல பண்ணல.
நான் பண்ணி கொடுக்கல. ஆஹா.
அப்ப அந்த டிஃபன் கேரியர். ஓ
பையன் ஏதோ தப்பு பண்ணி மாட்டிக்கிட்டான் போல இருக்கே, இந்த மொழி முழிக்கிறான்.
ம்
காயத்ரி, கொஞ்ச நேரத்துல உன்னை ஏமாத்தின பத்தியா? நீ என்னமோ அனுப்பிச்சது வெஜிடேரியன் தான்.
ம்
ஆனா நம்ம ஆபீஸ்ல சாப்பிட்டவங்க எல்லாம் முட்டைக்கோஸ் பொரியல முட்டை பொரியல் மாதிரியே இருக்குன்னு சொன்னாங்க. கத்திரிக்காய் ஃப்ரைய அப்படியே பிஷ் ஃப்ரை மாதிரி இருக்குன்னு சொன்னாங்க. அப்புறம் சிக்கன் பகோடான்னு நினைச்சு நீ நினைச்ச காலிஃபிளவர் பகோடா.
போதும் போதும், நிறுத்துங்க. இதுதான் இப்படி குழப்பி குழப்பி சொன்னீங்களா? கொஞ்ச நேரத்துல என் உயிரே போயிடுச்சு. என்னமோ ஏதோன்னு ஷாக் ஆயிட்டேன். சரி போய் குளிச்சிட்டு வாங்க.
நீ வா குளிக்கலாம்.
நான் குளிக்கிறேன். ஐயோ
நீ வந்தாதான் குளிப்ப. நீ வா.
என்ன நீங்க?
நீ
ஹலோ ஃப்ரெண்ட்.
இவனா?
ஏய் என்னடா?
எங்க மம்மி காலையில கறி குழம்பு வச்சு சாப்பாடு கொடுத்துச்சுல, அந்த டிஃபன் கேரியரை வாங்கிட்டு இந்த டிஃபன் கேரியரை கொடுத்துட்டு வர சொல்லிச்சு. மம்மி திட்டுவாங்க, சீக்கிரம் கொடுங்க.
ப்ளீஸ் காயத்ரி, அந்த பையன் சொல்றதை நீ நம்பாத.
போதும், நிறுத்துங்க. இன்னொரு வார்த்தை கூட பேசாதீங்க. அவ கொடுத்த சாப்பாட்டை திருட்டு தனமா சாப்பிட்டுட்டு ஒண்ணு தெரியாத மாதிரி நடிக்கிறீங்கல்ல.
இல்ல காயத்ரி, ஐயோ காயத்ரி, நான் சொல்றதை நம்பு காயத்ரி.
போதும், பேசாதீங்க. நான் நம்ப மாட்டேன், நம்ப மாட்டேன்.
காயத்ரி, காயத்ரி, நீ கிருத்திகை கோயிலுக்கு போன காயத்ரி.
கோயிலும் வேண்டாம், ஒண்ணு வேண்டாம்.
ஏமா இப்படி எல்லாம் பிரச்சனை வருந்தால கல்யாணமே வேணாம்னு சொன்னேன், கேட்டீங்களா?
நான் தான் அப்பவே விட்டுட்டேனேப்பா. நீ தான் திடீர்னு கல்யாணத்தை பண்ணிட்டு வந்து நின்ன.
ஏ தப்புதான்.
ம்.
நாலு வருஷத்துக்கு முன்னாடி நான் வாழ்ந்த வாழ்க்கை என்ன, இப்ப இருக்கிற நிலைமை என்ன, எல்லாம் என் தலையெழுத்து.
என்னடி அம்மா என்னாச்சு இப்படி தனியா உட்கார்ந்து புலம்பின்னு இருக்க?
இப்படி வந்து உட்காருங்க மாமி. நான் உங்ககிட்ட சொல்லாம வேற யார்கிட்ட சொல்ல போறேன்? இந்த காலத்து ஆம்பளைங்களுக்கு நன்றி விசுவாசமே கிடையாது. வகை வகையாதான் ஆக்கி போட்டேன், அதெல்லாம் பத்தலன்னு வகைய எவகிட்டயோ போய் மாட்டிக்கிட்டாரு. இப்ப நல்லா அவஸ்தைப்படுறாரு. அவரை பார்த்தா எனக்கே பாவமா இருக்கு. புருஷன் வேலை செய்யற ஆபீஸ்ல ஒரு பொண்ணு மடிசார் கட்டிட்டு வந்திருக்கா. அத பார்த்துட்டு அவர் அதே மூட்ல வீட்டுக்கு வந்து நீயும் மடிசார் கட்டிக்கோ, அத பார்த்து நான் ரசிக்கணும்னு ஒரே பிடிவாதம். எனக்கா மடிசார் கட்ட தெரியாது. சரி நானே கட்டி விடுறேன்னு சொல்லி லெப்ட்ல ஒரு சொருகு, ரைட் ஹிப்ல ஒரு சொருகு சொருகுனாரு பாருங்க.
ஓ ஓ அடச்சி, இந்த மூஞ்சிய வருஷம் பூரா பார்த்து பார்த்து போர் அடிச்சு போச்சுன்னு தானே நான் அந்த மூஞ்சியை செலெக்ஷன் பண்ணேன். அவ என்னடான்னா காட்ட மாட்டேங்கிறா. அவ மூஞ்சி எப்படி இருக்கும்? மனிஷா கொய்ராலா மாதிரி இருக்குமா, இல்ல ஐஸ்வர்யா ராய் மாதிரி இருக்குமா? கம்பெனிக்கு போன உடனே அந்த மூஞ்சியை எப்படியாவது பார்த்தே தீர்வேன்.
என்னங்க சத்தம்?
சுத்தம். எங்கே அவள் என்றே மனம் தேடுதே ஆவலாய் ஓடிவா. ஓ ஓஹோ ஆ பார்த்தி பார்த்தி, டெய்லி என் கனவுல வந்து என்ன தூங்க விடாம டிஸ்டர்ப் பண்றியே, இது உனக்கு நியாயமா? அப்ப கூட முகத்தை காட்ட மாட்டேங்கிறியே. மெல்ல திறந்தது படத்துல அமரா வந்த மாதிரி கடைசி வரைக்கும் முகத்தை காட்டாம சேத்துல உளுந்து செத்து போயிடாதம்மா.
உங்களை விட்டுட்டு நான் மட்டும் தனியா போவேனா?
ஏன் ஒரு ஊரையே சேர்த்து கூட்டிட்டு போயேன்?
மூடி வைக்கிற பொருளுக்கு தான் கிக் அதிகம்னு சொல்லுவாங்க. அது உன் விஷயத்துல ட்ரூ ஆயிருச்சு. பாத்தி, காஜா எடுத்துட்டு இருந்த ஒன்ன கைய புடிச்சு கட்டிங் சொல்லி கொடுத்து இன்னைக்கு காஸ்டியூமர் ஆக்கியிருக்கேன். அந்த நன்றிக்காவது உன் பேச ஓபன் பண்ணி காட்டக்கூடாதா?
என் முகத்தை காட்டணும்னா அது இல்லைங்க, என் மனசுல நீங்க நிக்கிற மாதிரி ஒரு கிஃப்ட் கொடுங்க, அப்புறமா காட்டுறேன்.
ஊர்ல ஒரு வயல இருக்கக்கூடாதா? ஆ ஆ போட்டாடா ஒரு போடு. ஓசியில சிக்குவான்னு பார்த்தா ஊசியில குத்துறாள. சரி, சீப் அண்ட் பெஸ்டா முடிச்சுக்குவோம். கம்மலை வாங்கி மாட்டினா காதோட அத்துட்டு போயிருவானுங்க. மூக்குத்தி மாட்டி விட்டா சளி சிந்தும் போது சிந்தி எறிஞ்சிருவான். என்ன செய்யலாம்? ஆ, கொலுச வாங்கி கால்ல மாட்டி விட்டா அவன் நடக்கும் போது ஜல்லு ஜல்லுன்னு சவுண்ட் வரும். அப்ப நாம அவன் மனசுல ஜில்லு ஜில்லுன்னு போய் நிப்போம். பாத்தி, கிஃப்ட் நாளைக்கு ரெடி. மொட்டுகளே மொட்டுகளே மூச்சு விடாத மொட்டுகளே, ஹை மொட்டுகளே மொட்டுகளே மூச்சு விடாத மொட்டுகளே.
மம்மி, கணக்கெல்லாம் தப்பு தப்பா வருது மம்மி.
ம், இங்க நடக்கிறது எல்லாமே தப்பு தப்பா தான் இருக்கு. நீ ஒழுங்கா பேசாம படி.
எங்க ஒரு சந்தோஷமான விஷயம், நான் உங்களுக்காக ஒரு ஸ்கூட்டர் வாங்கி வச்சிருக்கேன்.
என்ன ஸ்கூட்டரா?
ம், பின்ன என்னங்க, நீங்க ஆபீஸ் போகும்போது கண்டவெல்லாம் உங்க பின்னாடி வர்றது எனக்கு பிடிக்கல, அதனாலதான் நான் ஸ்கூட்டர் வாங்கினேன்.
ஐயய்யே, எனக்கு ஸ்கூட்டர்லாம் ஒத்து வராது.
ஏ ஐயோ என்ன
பஸ்ல போனாதான் எனக்கு ஒத்து வரும்.
பஸ்லயா?
நீங்க
எதுக்கு கன்சூமர் கோர்ட்டு அது இதுன்னு கலாட்டா பண்றதுக்கா? இந்த பாரப்பா, அந்த காலத்துல என் பொண்டாட்டி எனக்கு ஒரு சைக்கிள் கூட வாங்கி தரல. ஆனா உன் பொண்டாட்டி ஒரு ஸ்கூட்டரே வாங்கி கொடுத்திருக்கிறான்.
முண்டோ முண்டோ, ஆம்பளை வேலை கிளம்பும்போது முடிய விரிச்சு போட்டு உட்காந்துருக்கா, உருப்படவே மாட்டான்.
காயத்ரி, என்ன தனியா புலம்பிட்டு இருக்க? எனக்கு ஸ்கூட்டர் சரிப்படாது, நான் பஸ்லயே போறேன்.
இருங்க, நான் உங்க பொண்டாட்டி தானே?
இதுல என்ன சந்தேகம்?
நான் சொல்றதெல்லாம் நீங்க செய்வீங்கல்ல?
என்னம்மா சொல்லு.
பொண்டாட்டியாம் பெரிய பொண்டாட்டி, உரிமை கொண்டாட வந்துட்டா.
அவ முன்னாடி என் மானத்தை வாங்காதீங்க. வண்டியை ஸ்டார்ட் பண்ணுங்க.
பாத்துக்கிறேன்டி என்ன நடக்க போகுதுன்னு.
கடவுளே. ஐயோ நல்லா கிக் பண்ணுங்க. என்ன ஸ்டார்ட் ஆகல?
மூஞ்சிய பாரு, பெருங்காயத்தை நக்கின பெருச்சாளி மாதிரி. அவங்கள விட அவங்க லைஃப்ல ஸ்கூட்டரையே பார்த்திருக்க மாட்டாங்க.
என்னங்க நீங்க இப்படி வாங்க, மாமா ஸ்டார்ட் பண்ணிட்டோம்.
ஏன் என்னாலே ஸ்டார்ட் பண்ண முடியல, உங்க மாமா ஸ்டார்ட் பண்ணிட்டு சரியா ஓட்ட ஸ்கூட்டர் வாங்கி ஏன் உயிர் வாங்குறீங்க?
அதெல்லாம் ஒண்ணு இல்லைங்க, நீங்க இப்படி வாங்க.
ஆமா,
மாமா நீங்க போய் ஸ்டார்ட் பண்ணுங்க.
பெரிய சில்வர் ஸ்டாலின்.
இது என்ன சாதாரண வண்டியா? Ninety five model, first class கண்டிஷன்ல மெக்கானிக் கொடுத்திருக்கான். ஸ்டார்ட் பண்ணுங்க மாமா, நான் பாத்துட்டு இருக்கேன்.
போடு. ஸ்டார்ட் பண்ற மூஞ்ச பாத்தீங்களா?
நல்லா என்ன மாமா?
என்னையா சிரிப்பு?
அப்பா, இதெல்லாம் வேலைக்கு ஆகாது.
என்னம்மா
நீங்க உள்ள போய் அத கொண்டு வாங்க.
இப்ப வந்துடுறேன். டண்ட நக்கட டனக்க நக்கட டண்ட நக்கட கிங் கிங். மவளே.
இதை விட அந்த ஐட்டம் சூப்பரா இருக்கே.
மாமோய், இது புது வண்டி, டூ தௌசண்ட் த்ரீ மாடல். முப்பத்தஞ்சாயிரம் ரூபாய் கொடுத்து உங்களுக்காக ஸ்பெஷலா வாங்கியிருக்கேன். ஒரு அடி அடிச்சா போதும், ஸ்டார்ட் ஆயிடும். நீங்க வாங்க மாமா, வந்து இதுல உட்கார்ந்து ஓட்டிக்கிட்டு போங்க.
மாப்பிள, ஆபீஸ்க்கு நேரம் ஆயிடுச்சுல்ல, வந்து நம்ம ஸ்கூட்டரை ஓட்டிக்கிட்டு போங்க.
என்னங்க என்னமோ அவ சொல்றதெல்லாம் ஒத்துக்கிற மாதிரி அவளே பாத்துட்டு இருக்கீங்க?
இல்லையே.
இல்லன்னா ஏறி உட்காருங்க. நாங்க ரெண்டு பேரும் எப்படியே தள்ளி அது ஸ்டார்ட் பண்றோம். மாமா தள்ளுங்க.
ரை ரை
தள்ளு தள்ளு தள்ளு.
தள்ளுங்க. தள்ளுங்க.
ஏமா, அந்த ஸ்கூட்டர் முன்னாடியே ஓடாதுன்னு தெரிஞ்சுதான் புது ஸ்கூட்டர் எடுத்தியா?
ஆமா, நான் தான் நேத்து நைட்டு பெட்ரோல் டேங்க்ல சக்கரை போட்டுட்டேனே, அப்புறம் எப்படி ஓடும்?
பெரிய கில்லாடிமா.
இங்கே வை. நான் ரெடி, நீ ரெடியா? ஆப்பிள் பெண்ணே நீ யாரோ, ஐஸ்கிரீம் சிலையே நீ யாரோ, கண்ணில் தோன்றி மறையும் காணல் நீரோ.
என்ன தொடாதீங்க.
ஏ,
எல்லாரும் லஞ்சுக்கு போயிட்டாங்க, என்ன மட்டும் எதுக்கு வெயிட் பண்ண சொன்னீங்க?
உனக்கு ஒரு கிஃப்ட் குடுக்கறேன்னு சொன்னல, அத நான் இன்னைக்கு கலட்டிட்டு வந்தேன். இல்ல வாங்கிட்டு வந்தேன். ஜிஞ்சுக்கு சிக்கா
கொலுசா பழசு மாதிரி இருக்கு.
ஆமா, கமலஹாசன் யூஸ் பண்ணது சலங்கை ஒலியில, பழசு இல்லாம புதுசாவா இருக்கும். உன் வெண்டைக்காய காட்டு. இல்ல கெண்டைக்காய காட்டு. இந்த காரை நான் எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்கேன்.
லேடிஸ் கால்லாம் அப்படிதான் இருக்கும், மாட்டுங்க.
டார்லிங்,
இப்ப முகத்தை காட்டட்டுமா?
காட்டு டார்லிங், அதுக்காக தானே நான் இவ்வளவு நாளா வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். கமான். ஆ, நீயா?
அவ்வளவுதான் காட்ட முடியும், அதுக்கு மேல காட்ட முடியாது. மத்த கம்பெனிகள் காட்டலாம், ஆனா எங்க கம்பெனி காட்டாது.